Omsritara நேயர்களுக்கு வணக்கம். பைரட்னாலே பணம்னு எல்லாருக்கும் தெரியும். பைரட் அண்ட் பணம் ஈக்குவலாக நம்மளுக்கு நம்ம கிறிஸ்டல் உலகத்தில் அதுதானே சொல்கிறாங்க. பைரட்னாலே பணம், பைரட் பைரட் பைரட்னு எல்லாத்துலேயும் பைரட் போட்டுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பைரட்டில் நம்மளுக்கு பணத்தடை இருக்கும்போது தடைகளை உடைப்பவர் யார்? நம்ம விநாயகர் இல்லையா? ஸோ பைரட்லேயே விநாயகர் சும்மா பாக்கெட் சைஸில் எவ்வளோ அழகாக இருக்கு, குட்டியாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு தான் இருக்கும் சின்ன விநாயகர். இது பைரட்டினால் ஆன விநாயகர். இதை நீங்கள் ஒன்று பவர் பண்ணி இன்வோக் பண்ணி உங்களுடைய வச்சுக்கலாம், இல்லை உங்களுடைய பணத்தடையை தீக்கிறதுக்காக இதை வேண்டி இந்த விநாயகர்கிட்ட வேண்டிக்கலாம். அப்படியே இல்லைன்னாலும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செலினைட் பவுலோ இல்லை செலினைட் பிளேட்டோ இருந்தால் அதில் இந்த விநாயகரை வச்சுருங்க. நான் ஆக்சுவலாக கொஞ்சம் அரிசி போட்டு வச்சுருக்கேன். அரிசி போட்டு வைக்கலாம், இல்லை அப்படி பிளெயினாக வச்சா கூட போதும். அப்படி அழகாக இதில் வைக்கும்போது இந்த விநாயகருக்கு இந்த பைரட்டுக்கு எனர்ஜி போயிட்டே இருக்கும், இது ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு பணத்தடையை உடைத்து பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அளவுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வியாபார ஸ்தலம்னா நீங்கள் இதை ஒரு எங்கே நீங்கள் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கோ அது மேலே வச்சிடலாம். இல்லை வீட்டிலன்னா ஹாலு அந்த மாதிரியான இடங்கள்ல, இல்லை பணம் வைக்கிற இடங்கள்ல இதை வச்சிடலாம். அப்போது இந்த பீரோக்குள்ளே வைக்கும்போது இந்த அரிசி போட வேண்டாம். வெறும்னா இந்த செலினைட் பிளேட்டு, அதுக்கு மேலே பவுலு, அதுக்கு மேலே இந்த விநாயகர் மட்டும் வச்சுட்டாலே போதும். ஆற்றல் அதிகமாகவே இருக்கும், பண ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த செலினைட் ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த கிறிஸ்டலை. செலினைட் வந்து பூஜை அறையில் கூட வைப்போம் இல்லையா, அந்த சுவாமி சிலைக்கெல்லாம் பவர் ஏற்றுறதுக்கு, அந்த மாதிரி பவர் ஏற்றிட்டே இருக்கலாம். இந்த பைரட் விநாயகருக்கு பணத்தையும் பணத்தடைகளையும் உடைக்கக்கூடிய ஆற்றல் விநாயகருக்கு உண்டு. அதே மாதிரி பைரட் வந்து பணத்தை வந்து அட்ராக்ட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதில் செய்த விநாயகர், பைரட்டில் செய்த விநாயகருங்கிறதுனால பணத்தடையை உடைத்து நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு ஸ்டாச்சுவாக இருக்கும். இதை நம்ம செலினேட் பிளேட்டில் வைக்கும்போது இன்னும் விசேஷம்.